Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை பார்க்கும் பொழுது, லேயாளை பார்க்கிலும் ராகேலை அதிகமாய் நேசித்து பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்தில் சேவித்தான். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, யாக்கோபு லேயாளை அற்பமாய் எண்ணுகிறான், ராகேலை அளவில்லாமல் நேசிக்கிறான். காரணம், அதே அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, லேயாள் கூச்ச பார்வை உள்ளவளாய் இருந்தாள், அவள் சரீரத்துல பலவீனப்பட்டு குறைவுபட்டிருந்தாள். ஆனால் ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தாள் என்று பார்க்கிறோம். ஆதலால் யாக்கோபினுடைய பார்வையானது ராகேலின் மீது சென்றது பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தருடைய பார்வை பாருங்க, முப்பத்தி ஓராம் வசனத்துல லேயாள் அற்பமாய் எண்ணப்படுகிறாள் என்று கண்டு கர்த்தர் லேயாளை கர்ப்பந்தரிக்கும்படி செய்கிறார். அவள் அற்பமாய் இருக்கிறாள் என்று ஆண்டவர் பார்த்த உடனே அவருடைய பார்வை, அவருடைய மன இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய கிருபை அவ்வளவும் லேயாளின் மீது பல மடங்கு பெருகுகிறது. பிரியமானவர்களே, யாக்கோபு தன்னுடைய சொந்த தேசத்திற்கு புறப்பட்டு போகும் பொழுது எதிர்பாராத விதமாக தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. முன் விரோதத்தின் காரணமாக ஏசா தன் மீது விழுந்து தன் மனைவி பிள்ளைகளை எல்லாம் அவன் அழித்து கொன்று போடுவான் என்று பயந்து அவன் அவனுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் வரிசைப்படுத்துகிறதை முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சத்ரு என்று யாக்கோபு தன் சகோதரனை நினைத்து ஏசா தன் மீது பாய்வானே ஆனால் முதலாவது போகிற குரூப் மேல பாஞ்சு அவங்கள அழிச்சு போட்டாலும் போடட்டும்னு சொல்லி முதல்ல வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளுடைய பிள்ளைகளையும் அனுப்புகிறான். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ஒரு குரூப் அனுப்புறான். ரெண்டாவது மறுபடியும் அவன் பாய்ந்து தன்னுடைய ஆத்திரத்தை அவன் தீர்த்து கொள்ள வேண்டுமே ஆனால் தீர்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி லேயாளையும் லேயாளுடைய பிள்ளைகளையும் அனுப்புகிறான். பிரியமானவர்களே, மூன்றாவதாக இவை எல்லாம் பாதிக்கப்பட்ட பிற்பாடு கடைசியில அவனால் நேசிக்கப்பட்ட ராகேலும் ராகேல் பெற்றெடுத்த யோசேப்பும் போகட்டும் என்று சொல்லி இறுதியில அவர்கள் அவர்களை அவன் நிறுத்தி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, எவ்வளவு பட்சபாதம் பார்க்கிறான் பாருங்க. ஆனால் ஆண்டவர் அற்பமானவர்கள் மீது தன்னுடைய பார்வையை வைக்கிறவர், அவர்களை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, லேயாளுடைய பிள்ளைகள் ஆறு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளைகளும் பாருங்க. ஆண்டவர் யாக்கோபினுடைய பன்னிரண்டு பிள்ளைகளில விசேஷமான ரெண்டு கோத்திரங்களை இன்று வரை பேசப்படுகிற கோத்திரங்களாய் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். லேவி கோத்திரத்தை ஆசரிப்பு கூடாரத்துல பரிசுத்த பணிமுட்டுகளை தொடவும் அவைகளை சுத்தப்படுத்தவும் பரிசுத்த பலிபீடத்துல நிற்கவும் பலியிடவும் ஜனங்களுக்காக பரிந்து பேசவும் தேவனோடு கூட மகா பரிசுத்த ஸ்தலத்துல அவர்கள் நின்று பேசவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் லேவியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் லேயாளினுடைய பிள்ளைகள், இன்று வரை பேசப்படுகிறார்கள் வேதத்துல. அடுத்தபடியாக யூதா கோத்திரத்தை பார்க்கும் பொழுது யூதா லேயாளுக்கு பிறந்த நான்காவது மகனாயிருக்கிறான். யூத கோத்திரத்து ராஜ சிங்கம் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து, தாவீதின் குமாரன், தாவீதின் வேரானவர், தாவீதின் குல கொம்பு என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு இறங்கி வருவதற்கு யூத கோத்திரத்தை அவர் தனக்கென்று தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, இந்த இரண்டு கோத்திரத்தின் பிள்ளைகளும் லேயாளினுடைய கர்ப்பத்திலே பிறந்தவர்கள், விசேஷமானவர்களாய் கர்த்தரால் அழைக்கப்பட்டார்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில எத்தனை பேர் நான் அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறேன், நான் வெறுமையா எண்ணப்பட்டிருக்கிறேன், நான் மற்றவர்களாலே புறக்கணித்து தள்ளப்பட்டிருக்கிறேன், என்னுடைய கணவனே என்னை புறக்கணித்து ஒதுக்கி வைத்திருக்கிறான், என் பிள்ளைகள் எப்படி, அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் பிள்ளைகள் ஞானத்திலே குறைவுபட்டு இருக்கிறார்கள், என் பிள்ளைகள் பலத்திலே குறைவுபட்டு இருக்கிறார்கள், என் பிள்ளைகளுக்கு ஆதரவு யாரும் இல்லை, என் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நானும் அற்பமாய் எண்ணப்பட்டு எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன் என்று யோசிக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், என் பார்வையை உன் மீது திருப்புகிறேன், உன்னை விசேஷமாய் தெரிந்து கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் பொறுப்பெடுத்து சகலவற்றையும் நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.